ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருதுல்லண்ணா, உங்கள் ஆதரவு யாருக்கு?
ஆமாம், விஜய்க்கு தான்.
எதனால விஜய்?
விஜய் யூத்து யங்ஸ்டாரு, இவங்களோட அவர் நல்லா ஃபாஸ்ட்டாக இருப்பார், நல்லா பண்ணுவாருன்ற ஒரு கருத்து தான், வேற ஒன்றும் கிடையாது.
ஆ ம் சரிண்ணா. ஆ இதுக்கு முன்னாடி இருந்தவங்களாண்ணா?
இதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் எதுவுமே பண்ணல.
ம்
ஏன்னா இப்போ இளைஞரை வாழ வைக்கிறது யாருன்னா விஜய் தான்.
ம் அப்படிங்களா?
விஜய் தான் வருவார். எங்களோட சப்போர்ட் விஜய் தான்.
சரி, இதுக்கு முன்னாடி யாருக்கும் ஓட்டு போட்டீங்க?
இதுக்கு முன்னாடி திமுக போட்டேன், திமுக எதுவுமே செய்யல, இனிமேல் செய்ய மாட்டாங்க.
ம் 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 எதனால திமுக எதுவும் செய்ய மாட்டேன்னு சொல்லுவாங்க?
விஜய் வந்தால் நல்லா இருக்கும். திமுக செய்ய மாட்டாங்கன்னு ஏன்னா அவங்க குடும்ப அரசியல், அடுத்தடுத்து வந்துன்னே இருப்பாங்க.
ஆ
இப்போ வர்றது இவங்களுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு தருவோம், அவ்வளோதான்.
ம்
விஜய் கண்டிப்பாக வருவார். அடுத்த முதல்ல விஜய் தான்.
சரிண்ணா, ஓகே, thanks. ஆ bro, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது ப்ரோ, உங்கள் ஆதரவு யாருக்கு ப்ரோ?
ஆ சொல்லுங்க ப்ரோ. ஓகே, என் ஆதரவு வந்து TVK தான், தமிழக வெற்றி கழகம்.
எதனால ப்ரோ TVK சொல்றீங்க?
புரியல.
எதனால TVK ன்னு சொல்றீங்க?
ஆமாம், வழக்கம் போல திமுக வரும், இல்லை அதிமுக வரும். இந்த வாட்டி அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே. அவங்க தான் சொல்றாங்க வந்து அது பண்ணுவேன் இது பண்ணுவேன்றாங்க. கொடுத்து போ சான்ஸ் கொடுத்து பார்ப்போம். அவங்க என்ன பண்ணுவோம் பண்ணிட்டு போட்டோம். இவங்க சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க, ரைட்டு. இவர் என்ன சொல்றாரு, இவர் கொஞ்சம் புதுசா இருக்குல்ல, என்ன நம்ம சான்ஸ் கொடுத்து பார்ப்போம்.
அதனால உங்கள் ஆதரவு TVK தான், TVK தான் ஓட்டு போடுவீங்க.
ஆ TVK தான் டெஃபினெட்லி. ஆமாம், ஓட்டு போடுவோம்.
ஓகே, thank you ஐயா. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது இல்லை, உங்கள் ஆதரவு யாருக்கு ஐயா?
ஆமாம், எங்கள் ஆதரவு உதயசூரியனுக்கு தான்.
எதனால உதயசூரியன் சொல்றீங்க?
நேற்றும் சரி, இன்னைக்கும் சரி, என்றைக்குமே சரி, அவங்க சரியாக செய்வாங்க. புதுசாக வர ஆளுங்க ஏற்கனவே விஜயகாந்த் வந்து ஒன்றுமே பண்ணாமல் போயிட்டாரு, இப்போ அவர் இல்லை. அப்போ இவர் வந்து என்ன பண்ணுவார்? அதனால் எந்த மாற்றமும் இல்லை, உதயசூரியன் தான், உதயசூரியன் தான்.
உங்கள் ஆதரவு உதயசூரியன் தான். சரி ஐயா, ஓகே, thank you bro.
சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது ப்ரோ, உங்கள் ஆதரவு யாருக்கு ப்ரோ?
நான் கண்டிப்பாக TVK தளபதி விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன்.
எதனால ப்ரோ கண்டிப்பாக TVK தளபதி விஜய்?
எதனாலனா இப்போ இத்தனை வருஷமா ஆட்சி நடக்குது, இப்போ வரையும் எதனா ஒரு நல்லது நடந்திருக்கானா? நடந்திருக்கு, ஆனால் அது ரொம்ப இல்லை. ஆனால் இவங்க இத்தனை வருஷம் ஆட்சி பண்ணதுல எவ்வளோ பண்ணியிருக்கலாம் நாட்டுக்கு. இந்த கொள்ளடிச்ச காசு, இந்த அதெல்லாம் வந்து கொஞ்சம் அதெல்லாம் திருட்டதெல்லாம் கொஞ்சம் கம்மி கம்மி பண்ணியிருந்தா அந்த பணம்லாம் மக்களுக்கு எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கலாம். யார் வந்தாலும் பணத்தை திருட தான் பார்க்குறாங்க. ஆனால் தளபதி வந்து அவர் வரணும்னு அவசியம் இல்லை. வருஷத்துக்கு ஒரு படம் நடிச்சா இரநூத்தம்பது கோடி அவர். ஆனால் அவருக்கு அவரை வச்சு படம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க. அவர் ரெண்டு படம் கூட நடிச்சுட்டு ஈஸியாக ஐநூறு கோடியை ஈஸியாக சம்பாரிச்சுட்டு போகலாம். ஆனால் அது வேணான்னு சொல்லிட்டு அவர் அவரை இந்த அளவுக்கு வளர்த்த மக்களுக்காக ஏதாவது ஒன்று பண்ணணுன்றதுக்காக வராரு. அப்போ அந்த ஒரு நல்ல மனசு ஒன்னே போதும்ல, அது அவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணுன்றதுக்கான காரணம் அது. அது ஒன்று தான்.
ம்
அவர் பிடிக்கும் எனக்கு. இப்போ இன்னும் ரொம்ப பிடிக்குது அவர், அவ்வளோதான்.
சரி தலையா, இதுக்கு முன்னாடி யாருக்கு தலையா ஓட்டு போட்டீங்க?
இதுக்கு முன்னாடி வந்து டிஎம் இல்லை, இது சிஎம் இதில் வந்து கமல் வந்தார் இல்லையா, வந்த புதுசில் அவர் கமலுக்கு போட்டேன். ஆனால் இப்போ அந்த போட்டது வேஸ்ட்டுன்னு இப்போ புரியுது எனக்கு. இப்போ வரப்போகிறதுல விஜய் தான், விஜய்க்கு தான் கண்டிப்பாக போடுவேன். எங்கள் அம்மாவையும் தளபதி விஜய்க்கு தான் போட சொல்லுவேன்.
சரி, ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது இல்லை, உங்கள் ஆதரவு யாருக்குண்ணா?
ஆதரவுன்னு சொல்ல போனால் இப்போ இருக்க சுச்சுவேஷனில் மேக்ஸிமம் எல்லாம் பார்த்தாச்சு. புதுசாக வந்து ஒரு தலைவர் வராங்க கண்டிப்பாக. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் ஆதரவும் அவங்களுக்கு தான் மேக்ஸிமம் கொடுக்க மாதிரி தான் தெரியுது. ஸோ என்னோட ஆதரவு கண்டிப்பாக அவருக்கு தான், ஆஹ் தளபதி விஜய்.
யாருக்குண்ணா பேர்?
ஓகே, ஸோ அவருக்கு தான் ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா அவர் வந்து முழுசாக அவங்களோட இன்கம் கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி இன்கம் விட்டுட்டு நான் அரசியலுக்கு வந்து மக்களுக்கு ஏதோ ஒரு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஆளுக்கு நம்ம அந்த மாதிரி அவருக்கு நம்ம கண்டிப்பாக ஆதரவு கொடுத்தா நல்லா இருக்கும்னு என்னோட இது. நான் மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருக்கு தான் கொடுக்க போகிறேன். ஸோ எல்லாரும் அவங்களுக்கு தான் கொடுங்கன்னு நான் ரெக்வஸ்ட் பண்ணுறேன்.
சரி, ஓகே, thank you bro.
சொல்லுங்க ப்ரோ.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது இல்லை ப்ரோ, உங்கள் ஆதரவு யாருக்கு ப்ரோ?
நம்ம ஆதரவு TVK தான் ப்ரோ.
எதனால் TVK சொல்றீங்க ப்ரோ?
TVK சின்ன வயசுலேருந்து அவரை பிடிக்கும் ரொம்ப இது. அப்புறம் அவரும் தான் என்ன பண்ணுறான்னு பார்ப்போமே, எல்லாமே இது பண்ணணும். அவரோடது எப்படி இருக்குது, எப்படி அவரோட ஸ்கில்ஸு எல்லாத்தையும் டெவலப் பண்ணுவாரா என்னன்னு பார்ப்போம். எல்லாத்துக்கும் ஆப்ஷன் கொடுத்தாச்சு, எத்தனையோ இது பண்ணியாச்சு. ஏன் அவர் கொடுத்து பார்க்கறதுனால என்ன தப்பாக இருப்பது? அதான் ப்ரோ TVK.
அதனால உங்கள் ஆதரவு TVK தான். சரி, இப்போ இதுக்கு முன்னாடி யாருக்கு ப்ரோ?
இதுக்கு முன்னாடி நம்ம எல்லா கட்சிக்கும் போயிட்டு யார் நல்லது பண்ணுறாங்களோ அந்த இடத்துல அப்போ அது அதுக்கு தகுந்த மாதிரி போயிட்டு இருந்தாங்க. இது அது என்ன இல்லை, அவ்வளோதான்.
ஆனால் இருபத்தாறு வந்து TVK தான்.
இருபத்தாறு TVK தான்.
சரி, ஓகே, thank you. அம்மா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது இல்லைம்மா, உங்கள் ஆதரவு யாருக்குமா?
விஜய்க்கு தான் ஓட்டு.
எதனாலம்மா விஜய்ன்னு சொல்றீங்க?
இப்போ எங்க இதுவே சரியில்லையேப்பா
புரியலம்மா.
எங்களுக்கு. இப்போ எதுவுமே எங்களுக்கு சரியில்லை எலெக்ஷன்.
ஆ,
அதனால விஜய் வரணும்னு ஆசைப்படுறோம் நாங்கள்.
ஓ, இப்போ உங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆதரவு விஜய்க்கு தான். விஜய்க்கு தான் ஓட்டு போடுவீங்க.
ஆமாம்,
இதுக்கு முன்னாடிலாம் யாருக்கும்மா போட்டிருக்கீங்க?
அதுக்கு முன்னே நாங்கள் போட்டோம் ரெட்டலைக்கு, அப்புறம் சூரியனுக்கு போட்டோம்.
ம் ம் யாரும் எதுவும் எந்த மாற்றமும் தரல.
எதுவும் இது இல்லை. இப்போ இவர் வருவாருன்னு பார்க்குறோம்.
சரிம்மா, அதனால விஜய்க்கு தான் உங்கள் ஓட்டு. ஆ, சரி, ஓகே, thank you bro.
ஆ சொல்லுங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருதுல்ல ப்ரோ, உங்கள் ஆதரவு யாருக்கு ப்ரோ?
ஆமாம், என்னோட அது வந்து தமிழக வெற்றி கழக விஜய்.
எதனால் ப்ரோ தமிழக வெற்றி கழகம் விஜய்?
எதனாலனா நான் வந்து தளபதி ஃபேனு. ப்ளஸ் அது இல்லாமல் புதுசாக வர்றாங்கன்னா அவங்களுக்கு யாருக்காச்சும் வாய்ப்பு கொடுக்கணும்ல அப்படிங்கிறனால அதனால TVK.
அதனால வந்து TVK ன்னு சொல்றீங்க. இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டிருக்கீங்களா தலைவா?
நான் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன்.
யார் தலைவா ஓட்டு?
இதுக்கு முன்னாடி நான் dmk போட்டேன்.
ஏன் ப்ரோ? இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆதரவு வந்து TVK தளபதிக்கு தான்.
TVK தளபதி.
சரி தலைவா, ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது இல்லக்கா, உங்கள் ஆதரவு யாருக்குக்கா?
இல்லை, விஜய் வந்தால் நல்லாயிருக்கும். அவர் புதுசாக இப்போ வர்றாருல, அவர் ஏதாவது பண்ணுவாருன்ட்டு கொஞ்சம் எதிர்பார்க்குறோம்.
சரிக்கா, இதுக்கு முன்னாடிலாம் இங்கே நீங்கள் யாருக்கு
இதுக்கு முன்னாடிலாம் ரெட்டலைக்கு தான் போட்டிருந்தோம்.
ரெட்டையில தான் போட்டீங்க. இப்போ வந்து
அதான் அம்மா இருக்க சொல்ல போட்டிருந்தோம், கண்டினியூவாக போட்டோம். அதுக்கப்புறம் மாறிட்டாங்க. அவங்க கொஞ்சம் நல்லா பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இப்போ இவர் புதுசாக வராருல்ல, பார்ப்போம். நல்ல நல்லது பண்ணால் நல்லது தான்.
ஒரு மாற்றத்துக்காண்டி.
அதாவது இப்போ யங்ஸ்டராக வராரு, அதனால கொஞ்சம் நல்லது பண்ணுவாருன்னு நினைக்கிறோம்.
ம்
அதனால கொஞ்சம் பார்ப்போம்.
சரிம்மா, உங்கள் ஆதரவு விஜய்க்கு தான், சரிம்மா, ஓகே ப்ரோ.
ஆ
ஆ சொல்லுங்க ப்ரோ.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது ப்ரோ.
ஆமாம்.
உங்கள் ஆதரவு யாருக்கு ப்ரோ?
ஆ கண்டிப்பாக தளபதிக்கு போடுவேன் ப்ரோ.
எதனால ப்ரோ கண்டிப்பாக தளபதி?
ஏன்னா அவர் வராரு, எதனா ஒன்று நல்லது செய்வாருன்னு. அதுக்காக எல்லாரும் பார்த்தாச்சு, யாரும் ஒன்றும் எதுவும் செய்யலை.
ம் ம்
அவர் என்ன எதனா நல்லது செய்வாருன்றதுனால ப்ரோ.
ம் அதனால வந்து தளபதிக்கு தான், TVK தான் ஓட்டு.
கண்டிப்பாக அதனால தல தளபதிக்கு தான் போடுவேன். ஆமாம், மெயினாக எங்கள் ஒய்ஃப் வேறு தளபதி ரசிகர், அவங்களுக்கோசம் கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும்.
சரி தலைவா, இதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டிருக்கீங்களா தலைவா?
ஆ போட்டிருக்கேன் தலைவா.
யார் தலைவா?
சீமான் அண்ணாவுக்கு போட்டிருக்கேன்.
சீமான் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தளபதி தான் ப்ரோ.
ஆ கண்டிப்பாக தளபதிக்கு தான் ப்ரோ.
சரி தலைவா, ஓகே.
ஆ.
ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது இல்லை ஐயா, உங்கள் ஆதரவு யாருக்கு ஐயா தருவீங்க?
இவர் ஸ்டாலின்.
எதனால ஐயா ஸ்டாலின் சொல்றீங்க?
நாங்கள் பரம்பரை பரம்பரை அதில் ஊறணும், அது வேறு ஒன்றும் இல்லை.
ம் அதனால இப்போ ஸ்டாலின் தான் போடுவீங்களா? இப்போ விஜய் வர புதுசாக வராரு, அவருக்கெல்லாம் எதுவும் போட மாட்டீங்களா?
எப்படி எப்படி ஆ
விஜய் விஜய் வராரு, அவருக்கெல்லாம் அவங்க ஆதரவு தெரிவிக்க மாட்டேங்கன்னு கேட்குறேன்.
போகிறோம் பார்த்து.
சரி ஐயா. ப்ரோ, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருதுல்ல ப்ரோ, உங்கள் ஆதரவு யாருக்கு?
சொல்லுங்க. ஆமாம் ப்ரோ. விஜய்க்கு தான் ப்ரோ.
எதனால ப்ரோ விஜய் சொல்றீங்க?
ஸோ இவர் இது வரைக்கும் வந்தது இல்லை. ஸோ ஆல்ரெடி இருக்கவங்களாம் நிறைய இது ஆக்டிவிட்டிஸ் பண்ணாங்களா, ஸோ அதை வச்சு ஸோ விஜய்க்கு ஓட்டு போடலான்னு.
ஓட்டு அப்போ TVK தான், TVK தான் இப்போ உங்கள் ஆதரவு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
ம் ஓகே.
இல்லை தலைவா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு TVK தானான்னு கேட்குறேன் தலைவா.
ஆமாம்.
TVK தான். ஓகே, thank you தலைவா. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது இல்லை, உங்கள் ஆதரவு யாருக்குமா?
விஜய் விஜய்.
ஆ, எதனாலம்மா விஜய் சொல்றீங்க? ப்ரோ, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது இல்லை ப்ரோ, உங்கள் ஆதரவு யாருக்கு?
ஆ நம்ம ஆதரவு வந்து விஜய்க்கு தான் தலைவா.
எதனால ப்ரோ?
எதனாலனா ஏடிஎம்கவும் டிமுகவும் டைட்டா ஆத்து மணல் மலை எல்லாத்தையும் வச்சு காலி பண்ணிட்டாங்க. விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், புதுசா வரட்டும். அவர் சினிமால பண்ற மாதிரி ஆட்சியிலே நல்லது பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கிறோம். அவரு அவரு என்னதான் பண்றாருன்னு அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே, கரெக்டு தானே? நான் ஒரு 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 தமிழனா இருந்து நான் கேட்கிறேன், நீ என் நாட்டுல வந்து நீ ஆள வரீங்க, அவரும் தமிழன் தான், எல்லாருமே தமிழன் தான், எல்லாருமே எல்லாம் கொள்ளடிக்கிறாங்க. யாரு யார் பக்கம் பேசுதுன்னே தெரியல. இப்ப விஜய் வராரு, நம்ம அண்ணன் தான் அவரு. அவர் என்ன பண்றாருன்னு நம்ம பார்க்கலாம். நானும் I'm waiting. அவரு அவர் டைலாக் தான், நானும் வெயிட் பண்ணிருக்கேன் அவர் என்ன பண்ண போறாருன்னு. எல்லாருக்குமே நல்லது பண்ணா நல்லா தான் இருக்கும். ஸோ அவரும் இவங்கள மாதிரியே பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா அது எப்படின்னு தெரியல, மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. பட் ஆனா அவர் அந்த மாதிரி பண்ண மாட்டாரு. ரசிகர்களை நம்பி தான் வர்றாரு, கண்டிப்பா நல்லதுதான் பண்ணுவாரு.
சரி தலைவா, இதுக்கு முன்னாடி யார் தலைவா ஓட்டு போட்டீங்க?
நான் இதுக்கு முன்னாடி சீமான் அண்ணனுக்கு போட்டேன். சீமான் அண்ணன் எனக்கு பிடிக்கும், விஜயும் எனக்கு பிடிக்கும், ரெண்டு பேருக்குமே பிடிக்கும்.
சரி
ஸோ என் ஓட்டு வந்து ரொம்ப வேல்யூவானது. அதை நான் இப்போ யாருக்கு போட போறேன்றதை நான் சொல்ல மாட்டேன். அந்த டைமுக்கு நான் சொல்லிக்கிறேன். அந்த டைமுக்கு நான் யாருக்கு போடணுமோ அதை நான் போடணும். ஸோ ஓகேவா?
சரி, உங்கள் ஆதரவு ஆனால் TVK மட்டும்தான் ப்ரோ.
அதுதான் நான் சொல்றேன்ல, என் ஓட்டு வேல்யூவானது ப்ரோ.
ம்
எனக்கு விஜய் விஜய் அண்ணனையும் பிடிக்கும், சீமான் அண்ணனையும் பிடிக்கும். ஸோ அப்போ எனக்கு யாருக்கு போடணும்னு நான் இது பண்றேனோ அவங்களுக்கு போட்டுருவேன். பட் விஜயும் பிடிக்கும், சீமானையும் பிடிக்கும்.
சரி தலைவா, ஓகே, thank you.